இந்த வந்து திரிபுர ரகசியம்னா திரிபுரைனா மாயை, ரகசியம்ங்கிறது வந்து அவங்க அவங்க உள்ளத்துக்குள்ள அவங்க அவங்க அனுபவத்துல தெரிஞ்சுக்க உணர்ந்து தெரிந்து தெளிந்து அறிஞ்சிக்க முடியுமே தவிர இது வந்து மற்றவங்களால இது இப்படித்தான் அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு நான் பிரம்மம்னு சொல்றதுனால பிரம்மம் ஆயிட முடியாது அப்படிங்கிறது எல்லாமே இது வெட்ட வெளிச்சமாட்டு அழ காட்டுகிறது. இந்த புஸ்தகம் ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டி. இந்த புஸ்தகத்தை, இந்த திரிபுர ரகசியத்தை உபதேசமாட்டு முதல்ல கொடுத்தது பரமேஸ்வரன் மகாவிஷ்ணுவுக்கு உபதேசமாட்டு கொடுத்து மகாவிஷ்ணு பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணினார். மகாவிஷ்ணு பின்னாடி தத்தாத்ரேயராட்டு அவதாரம் பண்ணி தத்தாத்ரேயர் தன்னுடைய சீடனான பரசுராமருக்கு தேகாத்ம புத்திக்கு நீக்கி அவர் வந்து சகஜ ஞான நிலையை அடையணுங்கிறதுக்காக வேண்டி அவருக்காக மனமிறங்கி இந்த திரிபுர ரகசியத்தை பரசுராமருக்கு உபதேசம் பண்றார். பரசுராமர் பின்னாடி ஹரிதாயன மகரிஷிக்கு உபதேசம் பண்ணிடுறார். இந்த ஹரிதாயன மகரிஷி நாரதருக்கு உபதேசம் பண்றார். அப்போ இந்த புஸ்தகம் இந்த எழுதப்பட்டது எப்படின்னா, இந்த புஸ்தகத்துக்கு திரிபுர ரகசியம்னு பேர் இருந்தாலும் ஹரிதாயன சம்ஹிதைன்னு சொல்லிட்டு அதுக்கு இன்னொரு ஒரு பேரும் இருக்கு. ஏன்னா ஹரிதாயன மகரிஷி தான் உலக நன்மைக்காக வேண்டி வெளியில கொண்டு கொடுக்கிறார். இந்த ஹரிதாயன மகரிஷி நாரத முனிவருக்கு கொடுக்கறத வந்து தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லலை. எனக்கு இன்னார் இப்படி உபதேசம் பண்ணினாங்க, நான் அந்த உபதேச வாக்கியங்களை நான் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லாம எப்படி கொடுத்திருக்கிறாருன்னா, தத்தாத்ரேய மகு தத்தாத்ரேயர் தன்னுடைய சீடனான பரசுராமருக்கு எப்படியெல்லாம் உபதேசம் பண்ணினாரோ அந்த உபதேச விளக்கங்களை நாரத மகரிஷிக்கு சொல்லப்படுறதாட்டு இந்த திரிபுர ரகசியம் ஞான காண்டம் இந்த உபதேசம் அமைஞ்சிருக்கு. இது சின்ன சின்ன கதைகள், உருவகங்கள் எல்லாமே சேர்க்கப்பட்டு எப்படி எளிமையாட்டு புரிய வைக்க முடியுமோ அந்த விதத்துல புரிய வைக்கிறதுக்கு இந்த நூல் முயற்சி எடுத்திருக்கு. வேற எந்த நூலுமே மனதை பற்றி வெளிப்படையான சாஸ்திரங்களாட்டு எதுவுமே இல்லை. இப்படி இந்த திரிபுர ரகசியம் முழுக்க முழுக்க மாயையினுடைய வலிமையை சொல்லி, மாயையினுடைய இயல்பையும் சொல்லி, இந்த மாயைனா மனம்னு சொல்லிட்டதுனால அப்போ இங்க மனதினுடைய வலிமை, மனதினுடைய இயல்பு, அதாவது எண்ணங்களினுடைய வலிமை. மனது எதனால இருக்கு? எண்ணங்களினால மனம் இருக்கு. அப்ப எண்ணம் ஒரு இடத்துல இருக்குங்கும் போதே அந்த இடத்துல மனம்ங்கிறது வந்துடுது. அப்போ எண்ணம், அந்த எண்ணங்களினுடைய வலிமை, எண்ணங்களினுடைய இயல்பு, இது எல்லாத்தையுமே சுட்டி காட்டி இதிலிருந்து ந-, நடுநிலைக்கு நாம எப்படி போகிறது அப்படிங்கக்கூடிய வழிமுறைகளை சொல்லி, அதாவது வழிமுறைகள்னு சொன்னா விசார முறைகளை நமக்கு சொல்லி எப்படியெல்லாம் விசாரம் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய முறைகளையும் சொல்லி, இந்த விசாரம் பண்ணும்போது நமக்கு என்னென்ன மாதிரியான இடையூறுகள் வருங்கிறதையும் சொல்லி, அந்த இடையூறுகளிலிருந்து எப்படி வெளியில வந்துக்க முடியுங்கக்கூடிய ஒரு வைராகியத்தை பத்தியும் இது வந்து பேசுது. விவேகம், வைராக்கியம் அப்படிங்கிறத பத்தி முழுக்க பேசி, அதாவது முக்தி நிலை, முக்தி அடையணும்னா முக்தியை விரும்பக்கூடியவனாட்டு இருந்தால், மகோன்னத நிலையை அடையணும்னு விரும்பினால், பரம சாட்சாத்காரத்தை அடைய வேண்டும் என்று விரும்புபவனுக்கு, அதாவது பரம புருஷார்த்தத்தை அடையணும்னு விரும்பக்கூடியவனுக்கு, முக்தியை அடையணும்னு விரும்பக்கூடியவனுக்கு இது ஒரு சிறந்த ஒரு கைடு. எப்படி எப்படி எல்லாம் போகணும், அதாவது அவனுக்கு வைராகியம் திடமாட்டு இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அந்த வைராகியத்தை எப்படி, வைராகியத்துல எப்படி நிக்கணுங்கிறதையும் காட்டி கொடுத்து, விவேகத்தின் மூலமாட்டு நித்யா நித்திய விவேகம், ஆத்மா அனாத்ம விவேகத்தை எல்லாமே கொடுத்து, காரண காரிய பிரபஞ்சத்தை எல்லாத்தையுமே விளக்கி முழுக்க முழுக்க ஒரு ஞான பொக்கிஷமாட்டு விளங்குறது இந்த திரிபுர ரகசியம். முதல்ல திரிபுர ரகசியம்னு சொன்ன உடனே ஒரு இது ஒரு அம்பிகையினுடைய வழிபாட்டு நூல், அம்பிகையினுடைய மந்திர யந்திர தந்திர சாஸ்திரங்களை பத்தி எல்லாமே பேசக்கூடியது, அம்பிகையினுடைய மகிமைகளை பத்தி எல்லாமே பேசக்கூடியதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய கற்பனைகளை வளர்த்திருக்கலாம். ஆனா இது முழுக்க முழுக்க விசாரத்திற்கான ஒரு நூல். விவேக புத்தியோட இதை எப்படி அணுகணுங்கக்கூடிய யுக்திகளை எல்லாமே ரொம்ப சிறப்பாட்டு சொல்லப்பட்டிருக்கு இந்த புஸ்தகத்துல. அதாவது சுய விசாரத்தை மிக தெளிவாட்டு கூறி, விழிப்புணர்வினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி, தன் உணர்வில் நிலை பெறும் வழிகளை கூறக்கூடிய உயர்ந்த உத்தம நூல் இந்த திரிபுர ரகசியம். மனித நாட்டு பிறக்கக்கூடியவன் வந்து பரம புருஷார்த்தத்தை அடையணுங்கிறது தான் அவனுடைய லட்சியம் இல்லையா? இல்லைனாக்கா ஆடு மாடு பலவிதமான மனித பிறவிகளோட பூச்செடிகளோட மரங்களோட பலதையும் அவன் அனுபவிச்சதுக்கு அப்புறமா போதும்னு சொல்லிட்டு தன்னில் திருப்தி உள்ளவனாட்டு ஆகி, திருப்தி உடைய உள்ளவனாட்டு ஆனதுக்கு அப்புறமா தான் அவன் வந்து அந்த மோட்ச சாட்சாத்காரத்தை தேடி போறான்.
அது வரைக்கும் அவன் வந்து பல பிறவிகளாட்டு சுகதுக்கங்கள்லவையே உழண்டு முடிஞ்சாச்சு. அப்ப என்ன ஆகுது, திருப்பியும் ஒரு பிறவி நம்மளுக்கு ஒரு மனித தேகம் கிடைச்ச உடனேயே என்ன ஆகுதுன்னா, இந்த இந்த மனித பிறவியில மட்டும்தான் அவன் வந்து சுதந்திரத்தை உணர முடிகிறதே தவிர பாக்கி உள்ள எந்த பிறவியிலுமே சுதந்திரத்தை உணர முடியாது. ஏன் அப்படின்னா ஆடு மாடுகளுக்கு வந்து தான் நினைக்கும் அதுக்கும் உணர்வுகள் எல்லாமே இருக்கு, உணர்ச்சிகள் இருக்கு. ஆனா அதை எப்படி வெளிப்படுத்த முடியும்? சொல்லி எதுவும் தெரியுமா? முடியாது. பறவைகள்ல இருந்து எந்த கல்லோ மண்ணோன்னு சொல்லிட்டு நீங்க எதை எடுத்துக்கிட்டாலும் அத்தனைக்குமேயே அதை வந்து சிந்திக்கக்கூடிய அறிவுகளோ எதுவுமே இல்லை. ஆனா மனிதன் வந்து பரிமாணத்துல நல்லா வந்து உசந்து போயிருக்கிறான். அப்ப சிந்திக்கக்கூடிய அறிவு அவனுக்கு வந்து இருக்கு. அப்போ இந்த சிந்திக்கக்கூடிய அறிவு இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி அதை என்ன நினைக்கிறான், பரம புருஷார்த்தத்தை அடைஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் அவன் மனித பிறவியை எடுக்கிறான். ஆனா எடுத்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னாக்கா, உலகியல் வழக்கங்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் அவனுக்குள்ள திணிக்கப்படுகிறது. இது வந்து இந்த சாஸ்திரம் நம்மளுக்கு அந்த மாதிரியான வழிமுறைகளை தான் நம்மளுக்கு சொல்லுது. ஏன்னா நம்மளுக்கு வந்து கபில கீதை வந்து இதை ரொம்ப அற்புதமா சொல்லுது. ஏன்னா பிறக்கும்போது மனிதன் அந்த ஒரு குழந்தை பிறக்கும்போது அது பரம ஞானத்தோட தான் அது வந்து பிறக்கிறது. ஆனா அதுக்குண்டான சக்தி இல்லை, அதை வெளிப்படுத்தக்கூடிய சக்தி இல்லை, அதை உணர்ந்து தெளியக்கூடிய ஒரு சக்தியும் இல்லாம இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு அந்த சமயத்துலவே என்ன சொல்லி கொடுக்குறாங்க, பாரு இதுதான் உன்னுடைய அம்மா, இதுதான் உன்னுடைய அப்பா, இது இவரு, இது அவரு, இது இது இதுதான் இந்த பழம், இது பலாப்பழம், இது வந்து அன்னாசி பழம், இது மாம்பழம், இது வாழைப்பழம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு பேரை கொடுத்து அதை வந்து பழக்கி வச்சு இது இப்படித்தான்னு சொல்லி அப்பவேயே என்ன கொடுக்குறோம், நாம ரூபங்களை பழக்கப்படுத்தி எடுத்து கொடுத்துட்றோம். அப்ப இந்த நாம ரூபங்களோட பழக்கப்பட்டு வளர்ந்த குழந்தை ஒரு பலாப்பழத்தை கொண்டு வந்து காட்டி இது வாழைப்பழம்னு சொன்னா இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்ல, இல்ல இது பலாப்பழம் வந்து இல்ல இது வாழைப்பழம்னா இது இப்படி இருக்கும், பலாப்பழம்னா இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பகுத்து ஆராயக்கூடிய அறிவு மனித பிறவிக்கு இருக்கு. அப்படிங்கிறதுனால உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளுமே, அனைத்து ஜீவராசிகளுமே மனித பிறவிக்காக வேண்டி காத்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கிடைச்ச இந்த ஒரு பிறவிய இந்த பிறந்ததுக்கு அப்புறமா இது என்ன பண்ணி இருக்குது, எப்போதும் போலவே தனிப்பட்ட அடையாளங்களுக்கு உள்ளவையே உட்படுத்திக்கிட்டு சிக்கி சின்ன பின்னமாகி நான் வந்து துக்கத்தோட இருக்கிறேன்னு சொல்லி கஷ்டப்படுக்குது, நான் வந்து ரொம்ப ஆனந்தத்தை அடையிறேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்குது, இடைப்பட்ட நிலையில அதுவும் உட்காந்துக்குது, எனக்கு துக்கமாட்டி இருக்கேன்னு சொல்லிட்டு தன்னை தானே வருத்திக்குது, இதை செஞ்சா சரியாகும், எதையாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லிட்டு காரிய கார அதாவது காரியங்கள்ல நாட்டம் கொண்டு எதையாவது ஒண்ணு செய்துகிட்டே இருக்கணுங்கக்கூடிய ஒரு முயற்சிகள் எல்லாத்துலயுமே தீவிரமாட்டி இறங்கிக்கிட்டே இருக்குது. அப்ப இந்த நூல் வந்து எப்படி எச்சரிக்கை பண்ணுதுன்னா, இப்படியே போகிறதுக்காக வேண்டி உனக்கு பிறவி கொடுக்கப்படலப்பா, இப்படியே எதையாவது ஒன்று செய்துக்கிட்டே போகணுன்னாக்கா நீ இப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். இப்போ பிறவிகளும் போய்கிட்டே தான் இருக்கும். அப்போது இது யார் அந்த பரம புருஷார்த்தத்தை அடையணும், ஆத்மாவை அடையணும் அப்படிங்கக்கூடிய தன்னை அறிஞ்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய நிலையில யார் இருக்கிறாங்களோ இருக்கிறவங்களுக்கு இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே எல்லா பலவிதமான பிறவிகளையும் நீ எல்லாத்தையுமே அனுபவிச்சாச்சு, இனிமேல் உனக்கு உள்ள இருந்து உன் அக அகவிழிப்பை உண்டாக்கி உனக்கு அதாவது உள்முகமாக மனசை திருப்பி அந்த பயணத்துக்கு தயார் பண்ணுது.